ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகு சீரகம் எடுத்து இந்த கல்லில் வச்சு நல்லா நசுக்கிக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை தோலோடு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூண்டு ஒரு வரமிளகா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, புளி வந்து ஆல்ரெடி லெமன் சைஸ் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகு சீரகம் பூண்டு வரமிளகா கருவேப்பிலை ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சிக்கிறோம். கையிலேயே பண்ணணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் அதை வந்து கரைச்சிட்டு வந்து வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ அது கூட கல் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் நம்ம வந்து புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் அதில் வரமிளகா கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் இப்போவே. ஸோ அதுக்கப்புறம் கரண்டி போட்டு எல்லாம் கலக்கக்கூடாது. ஸோ ரசம் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. நுர பொங்கி வந்த உடனே நம்ம கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உடனே லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து தான் வந்து யூஸ் பண்ணணும். நம் ரசம் ரெடி ஆகிடுச்சு.